உனக்கு பிடித்த பலரிடம் பழகுவதை விட உன்னை மட்டுமே பிடிக்கும் ஒருவரிடம் பழகிப்பார், உன்னையே நீ புரிந்து கொள்வாய். அன்பு நிறைந்த உள்ளம்தான் சண்டை போடும், விலக அல்ல, விலகிவிடக் கூடாதே என்பதற்காக. பாசத்திற்காக உயிரை கொடுப்பது சுலபம், ஆனால் உயிரை கொடுக்கும் அளவுக்கு பாசம் கிடைப்பது கடினம். சிலரின் மீது தோன்றும் அன்பு காலாகாலத்துக்கும் அழியாதது. பேசாமலேயே இருந்துவிட்டால் அழிந்து போவது மொழிகள் மட்டுமல்ல, உறவுகளும் தான். உயிர் விட்டு போகும் வலியை விட உண்மையான உறவு விட்டு போகும் வலி மிகவும் கொடுமையானது. சிலரிடம் பேசினால் நிம்மதி, சிலரிடம் பேசாமல் இருந்தால் நிம்மதி. யாருமே இல்லாமல் இருப்பது தனிமை அல்ல, சுற்றி எல்லோரும் இருந்தும் யாருமே இல்லாத ஒரு உணர்வே தனிமை. யாரையும் அதிகம் நேசிக்காதே, அவர்கள் நம்மிடம் பேசாத ஒவ்வொரு நிமிடமும் நரகமாகிவிடும். யாருக்காக நம்மை மாற்றிக்கொள்கிறோம்?